உண்மையா உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்னா கண்ணீர் இல்லாம உள்ளம் உடையாம திருவிருந்து எடுக்க முடியாது. இந்த பாவிக்காக பாவமில்லாத குற்றமில்லாத இயேசு எனக்காக அந்த பாடுகளை பட்டார். அவருடைய சரீரத்திலே காயமில்லாத இடமே இல்லை. எனக்காக அந்த காயத்தை அடைந்து எனக்காக தம்முடைய ரத்தத்தை சிந்தி நிந்தைகளையும் அவமானங்களையும் அடைந்தாரே என்று நினைக்கும் போது உள்ளம் உடையாம இருக்கவே முடியாது. அந்த உள்ள உடைதலோடு கூட தான் திருவிருந்திலே பங்கு பெறணும். இயேசுவின் மேல் இருக்கிற அன்பு கூடணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிருந்து முடியும் போதும் இயேசுவுக்கு உங்களுக்கு இருக்கிறதான அன்பு அதிகமாகணும். ஏன்னா நீங்க மரிக்க வேண்டிய இடத்துல, நாம் மரிக்க வேண்டிய இடத்துல எனக்காக இயேசு மரித்திருக்கிறார் என்றால் அவர் மேல அன்பு வராம எப்படி இருக்க முடியும்? அவரை நேசிக்காம எப்படி இருக்க முடியும்?